அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதத்தின் கடைசி பகுதிக்கு வந்துவிட்டோம். தேங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து செந்நெல் செழித்து வளர, வண்டுகள் இசைப்பாட, பசுக்கள் குடம் குடமாக பால் சுரக்க, எங்கும் செல்வம் வளம் பெருக வேண்டுமென கண்ணனை வேண்டி கசுந்திருகி நிற்கும் பாவை நோன்பின் குறிக்கோளாக இருக்கிறது. திருப்பாவை 30 பாடல்களையும் பாடினால் பாதகங்கள் தீரும், பரமனடி கூட்டும். வேதத்தின் வித்தாக விளங்கும் கோதை தமிழான 30 பாடல்களையும் அறியாத மானிடரை இந்த உலகம் சுமப்பது தகாது என்று ஆன்றோர் கூறுகிறார்கள். எனவே தமிழராக பிறந்த ஒவ்வொருவரும் இலக்கிய உலகின் இமயமாக விளங்கும் திருப்பாவை பாடல்களை கற்றுத் தேர்ந்து பாடி மகிழ்ந்து பரவசப்பட வேண்டும். இதன் வழி மார்கழி மாதம் பீடை மாதமாக இல்லாமல் பெருமை சேர்க்கின்ற பீடு மாதமாக அமையும் என்பது திண்ணம். சைவர்களுக்கு வாய்த்த திருவெம்பாவை, வைணவர்களுக்கு வாய்த்த திருப்பாவை ஆகிய இரண்டும் கார் உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, வான் உள்ளவரை, வடி உள்ளவரை, மண் உள்ளவரை, நெருப்புள்ளவரை இவ்வுலகில் நின்று நேர்த்தி மிக்க வாழும் என்பது திண்ணம். தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் இவ்விரு நூல்களின் பாடல்களையும் பாராயணமாக பாடி உய்ய வேண்டும் என்பதே நமது நோக்கமாகும். இந்த வரிசையில் இன்று கடைசி இரண்டு பாடல்களை பார்ப்போம். சிற்றம் சிறுகாலே என்ற தொடங்கும் இந்த பாடலில் கண்ணபிரானிடம் பறை வேண்டும் பறை வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டு வந்த திருவாய்ப்பாடி பெண்கள் இந்த பாசுரத்தில் தங்கள் நோக்கத்தை வெளிப்படையாகவே புலப்படுத்தி விடுகின்றனர். திருப்பாவையின் உட்பொருள் பரம தாத்பரியம் இந்த 29வது திருப்பாசுரத்தில் தெளிவாக புலப்பட்டுள்ளது. பெரியோர்கள் கூறுவர். எனவே இத்திருப்பாசுரத்தினை திருப்பாவையின் உயர்நிலை பாட்டென்று குறிப்பிடுவர். மிகவும் அமைதியாக இருக்கின்ற வைகறை பொழுதிலே, கண்ணனே, நாங்கள் கூட்டம் கூட்டமாக வந்து உன்னை தொழுதோம். இப்பொழுது நாங்கள் உன்னை போற்றுவதன் பொருளையும் அதன் விளைவாக நாங்கள் கேட்கும் பயனையும் உன் திருச்செவி வழி கேட்பாயாக என்று தங்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறார்கள். இவ்வாறு முகமன் கூறிவிட்டு, நீயும் நாங்களும் பிறந்து வளர்ந்த ஆயர்குடியிலே பிறந்து வளர்கின்றாய், அதனால் எங்களுக்கு உறவாகி விட்டாய். பசுக்களை மேய்த்து அதனால் கிடைக்கும் பயனை பெற்று வாழும் எங்களை அடைக்கலமாக கொண்டு செலுத்தாமல் கைவிடுவது என்பது உன் தகுதிக்கு தகாதது. இப்பொழுது நீ கொடுக்கின்ற பறையினை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு மட்டுமன்று நாங்கள் உன்னிடம் வந்தது இந்த பிறவியில் மட்டுமல்ல, இனி வருகின்ற எல்லா பிறவிகளிலும் நாங்கள் உனக்கு உறவுடையவர்கள் ஆக வேண்டும். உனக்கு மட்டுமே நாங்கள் அடிமையாக வேண்டும். அதனால் கோவிந்தா, இந்த ஆசை தவிர மற்ற ஆசைகளை தவிர்த்து விடுவாயாக. எங்கள் மனத்திலிருந்து அகற்றிவிட்டு எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். கண்ணன் அன்பே தாங்கள் கருதிய பொருள் என்பதனை கூறி பக்தி திறமே பரமனை அடைய எளிய வழி என்பதனை திருவாய்ப்பாடி பெண்கள் புலப்படுத்தி உள்ளார்கள் எனலாம்.
எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோ உமக்கே நாமானச் செய்வோம் என்று ஆட்சியர் அருளாளனை ஆகிய கண்ணனிடம் வேண்டியனவே இந்த உலக உயிர்கள் ஒவ்வொன்றும் இறைவனிடம் இறந்து வேண்டும் வரமாக அமைய வேண்டும். அதாவது இந்த ஒரு பிறவியிலன்றி இனி வரும் எல்லா பிறவிகளும் இறைவனுக்கே, ஊனமொன்றில்லா உத்தமனுக்கே ஆளாக வேண்டும் என்று உயிர் வேட்கை இந்த திருப்பாசுரத்தால், இந்த உயிர்நிலைப்பாட்டால் உரைப்பாக உணர்த்தப்படுகிறது. 29வது பாசுரத்தில் திருப்பாவையின் தனிப்பெரும் பொருள், சத்தான பொருள் விளக்கப்பட்டு விட்டது கண்டோம். இந்த 30வது பாடலிலே வங்கக்கடல் கடைந்த என்று ஆரம்பிக்கும் இந்த பாடலிலே ஒரு முத்தாய்ப்பு, அதுவும் முத்தான முத்தாய்ப்பு வைக்கப்படுகிறது. திருப்பாவை 30 பாடல்களையும் தப்பாமல் படிப்பவர்கள் எங்கும் எப்பொழுதும் கண்ணனின் கணக்கில்லா கருணையில்லா கருணையை பெற்று இன்புறுவர் என்பதை இவ்வுறுதி பாடல் திருப்பாசுரம் தெரிவிக்கின்றது. தேவர்களுக்கு திருப்பாற்கடலை கடந்து அமுதம் எடுத்தார்கள். இதற்கு தன் திருமேனி நோக பாடுபட்டவன் கண்ணன். விரும்புகின்றவர்கள் எப்பொருள் விரும்புகின்றார்களோ அப்பொருளை கொடுக்கும் ஆற்றலை உடையவனாக விளங்குகிறான் கண்ணன். விண்ணவர் விரும்பிய அந்த கடலமுதம் வங்கக்கடல் கடைந்த மாதவனால் கேசவனால் அவர்களுக்கு வழங்கப்பட்டுவிட்டது. தேவர்கள் கண்ணன் உதவியால் அமுதம் உண்டனர். ஆனால் திருவாய்ப்பாடி பெண்களோ தாங்கள் உண்ணும் அமுதமாக கண்ணனையே வேண்டினார்கள். எனவே விண்ணவரை காட்டிலும் மன்னவராகிய ஆய்ப்பாடி ஆயக்குல பெண்கள் பலபடி மேலானவர்களன்றோ? என்றைக்கும் தித்திக்கும் தெள்ளமுதை அன்றோ அவர்கள் வேண்டி பெற்றார்கள். அப்படிப்பட்ட பெண்களை திங்கள் திருமுகத்து சேழியார் என்கிறார் ஆண்டாள். இத்தகைய பெருமை வாய்ந்த சந்திரனைப் போல குளிர்ந்த முகம் கொண்ட அணிகலனை அணிந்து பெண்களில் கண்ணனை கண்டு இறந்து கேட்டு பாவை நோன்புக்கு பறையினை பெற்றுக்கொண்ட வழிவகையினை திருப்பாவை புலப்படுத்துகிறது. வில்லிபுத்தூரிலே வாழ்ந்த தாமரை மலர்களால் ஆன குளிர்ந்த மாலையினை சூடிய பட்டர்பிரான் என வழங்கும் பெரியாழ்வாரின் அருமை திருமகளாய் ஆண்டாள் கூட்டம் கூட்டமாக மகளிரை சேர்த்து அனுபவிக்க வேண்டிய தமிழ் பாமாலையினால் அமைந்துள்ள 30 பாசுரங்களும் தப்பாமல் சொல்பவர்கள் திருமாலின் சிறப்பான பரிசினை பெறுவார்கள். அப்பரிசானது எங்கும் எப்பொழுதும் அவனுடைய திருவருளை பெற்று இவ்வுலகத்தில் நீண்ட நெடுங்காலம் இன்புற்று வாழும் பேற்றினை பெறுவார்கள் என்பது திண்ணம். வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழியா சென்றிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலர் தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை 30 தப்பாமே இங்கே பரிசரிப்பார் இரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் சோதிமணிமாடம் தோன்றுமூர் நீதியாய் நல்ல பக்தர் வாழுமூர் நான்மறைகள் போதுமூர் வில்லிபுத்தூர் வேதக்கோனூர் பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்திற்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடுப்பூரத்து ஜெகத்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், பெருமாள் திருவடிகளே சரணம். இந்த 30 நாட்களும் திருப்பாவை பாடல்களை பாடி இறைவனை இறைஞ்சி வேண்டியவர்கள் வாழ்வில் எல்லா விதமான இன்பங்களும் உண்டாகும். கடன் தொல்லை நீங்கும், செல்வம் வந்து சேரும், மக்கள் திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும், எல்லா விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் அவர்கள் வாழ்வில் வந்து சேரும் என்பது எல்லாம் வல்ல ஸ்ரீ நாராயணன் மூர்த்தியின் அருளாலே உங்கள் அனைவருக்கும் சகல சௌபாகியங்களும் உண்டாகட்டும். வாழ்க வளமுடன்.